ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் இன்னைக்கு 28/6/2023, இன்னைக்கு புதன்கிழமை. சித்த யோகம், சோபகிருத வருஷம் ஆனி மாதம் 13ஆம் தேதி இன்னைக்கு சித்த யோகத்தில் வருது. தசமி திதி இன்னைக்கு பார்த்தோம்னா ராத்திரி ஃபுல்லாக இருக்குது. ராத்திரி 11 மணி 11:30 மணி வரலும் இருக்குது தசமி திதி. அதுக்கப்புறம் ஏகாதசி 44 நாள் 45 நாழிகை போட்டிருக்கா. சித்ரா நட்சத்திரம் பார்த்தாலேனா கிட்டத்தட்ட ஒரு 19-20 நாழிகை இருக்குது. மத்தியானம் ஒரு 1 மணி வரலும் இருக்குது, 1 மணி 1:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம், விசேஷமான நட்சத்திரம் சுவாதி. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உண்டானது, நரசிம்மனுக்கு உண்டானது சுவாதி நட்சத்திரம். இன்னைக்கு வந்து யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏன்னா துலா ராசியில் சித்ரா நட்சத்திரத்தில் இன்னைக்கு அதிகாலையிலிருந்தே வந்து சந்திர பகவான் இருக்கார். அதனால் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதுசாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். இதை தவிர வந்து ஏதாவது ஏற்கனவே வந்து ஒரு முயற்சி எடுத்துட்டீங்க, இல்லை ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் சாப்பிட்டு பண்ணுறதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சந்திராஷ்டமம் வந்தால் என்ன ஆகும்னா தடங்கள் ஏற்படும். அதனால் வந்து தேவையில்லாத தடங்கள் வரும், உடல்நிலையில் தொய்வு வரும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது மிகவும் நல்லது. இன்றைக்கி பார்த்தாலேயானால் சுவாதி நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் ரெண்டும் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரம் வந்து மத்தியானம் ஒரு 1 மணிக்கு மேலே இருக்குது. சித்திர நட்சத்திரம் வந்து கார்த்தாலேருந்து இருக்குது. சித்திர நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவானை பற்றி பேசிகிட்டே இருந்தால் நிறைய சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவானை வந்து அவர் வந்து மங்களன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது வடநாட்டிலெல்லாம் பார்த்தாங்கன்னா அவரை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக எடுத்துக்கொள்வார்கள். அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தான்னா வீடு மனை வாகனங்கள் அதெல்லாம் நிறைய வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா மறைந்திருந்தால் இல்லை நீச்சப்பட்டால் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்தால் இதெல்லாம் பார்த்தாலேன்னா கோடிக்கணக்கான சொத்துக்கள் வரும். அதுவும் வந்து இடம் வந்து அவ பேரில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஆனால் செவ்வாய் பகவான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி மட்டும்தான் மேஜராக தெரியும். செவ்வாய் தோஷத்தை பற்றி தெரியும் அப்படின்னா பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னா எப்பொழுதுமே வந்து லக்னம், சந்திரன், சுக்கிரன் இவாளுக்கெல்லாம் வந்து 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்லுவாள். அப்படி பார்த்தெல்லாம் முக்கால்வாசி எல்லா இடத்துலையுமே வந்துடும். அதாவது ஒருத்தருக்கு வந்து லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா திருப்பி எல்லாத்தையும் போட்டு பார்த்தோம்னா எல்லா இடத்துல எந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷமாக தோணிடும். அதனால் செவ்வாய் பகவானுடைய என்ன சொல்கிறது, சுபத்துவம் பெற்றிருக்காரா, குருவோட சேர்ந்து இருக்காரா, குருவோட பார்வை இருக்கா, குருவோட வீட்டில் இருக்காரா, அவருடைய நட்பு வீடுகளில் இருக்காரா, பகை வீடுகளில் இருக்காரா. அதுவும் பகை வீடுன்னு சொல்லக்கூடியது வந்து புதன் வீடான கன்னியும் மிதுனமும் தான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அந்த வீட்டுக்கு வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு. அது இதில் வந்து கன்னியா லக்னமோ மிதுன லக்னமோ இருந்தால் அவர்களுக்கு வந்து செவ்வாய் வந்து மறைந்திருந்தாலும் நீச்சப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய யோகம். அது வந்து அபரிமிதமான யோகத்தை அவர்களுக்கு கொடுத்தே தீரும். அதுவும் அந்த தசை வரணும், புக்தி வரணும் அந்த மாதிரி. ஆனால் அதில் சில செட்பேக்ஸும் இருக்கும். செட்பேக்ஸ் இருக்கும் அப்படின்னா நிறைய லேண்டு கண்டு எல்லாத்தையும் கொடுக்கும், ஆனால் ஒரு சின்ன லிட்டிகேஷனை வைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அவர் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சப்படுறார் செவ்வாய் அப்படின்னா எல்லா குடும்பஸ்தானத்தில் நீச்சப்படுறார், பணம், குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் வந்து செவ்வாய் நீச்சப்படுறது செவ்வாய்க்கு தோஷம் கிடையாது. ஏன்னா மிதுனத்துக்கு பார்த்தோம்னா செவ்வாய்க்கு தோஷம் வராது, லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டுட்டாருன்னா. இருந்தாலும் அந்த ரெண்டாம் இடத்த ரொம்ப ரொம்ப எல்லாத்தையும் கொடுத்து கொஞ்சம் எங்கேயாவது கெடுப்பார். அது வந்து நிச்சயமாக நடக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் அவருடைய வீரம் அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது செவ்வாய் பகவான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற வாழ்க்கை வந்து கொஞ்சம் மூர்க்கமான கோபம் இருக்கும். அதுவும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கோபம் அதிகமாகவே வரும். ஏன்னா செவ்வாய் வந்து மேஷத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதும் அதை தவிர வந்து அவர் வந்து மூலத்திரிகோண வீடாக இருக்கிறதும் பெரிய விசேஷம். இந்த மேஷத்தில் மட்டும் வந்து செவ்வாய் பகவான் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். பட்டால் பட்டால்னு பேசுவாள், யாரையும் கேட்க மாட்டாள். அந்த இது மாதிரி அதாவது என்ன சொல்கிறது, ரொம்பவும் சிஸ்டம் ஓரியன்டாக போவாள். அதை தவிர பார்த்தோம்னா எல்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு மிலிட்ரி கமாண்டுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள்னு ரொம்ப கராராக இருப்பாள். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே வந்து பெண் செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தாலும் பார்த்தோம்னா அங்கேயும் ஆட்சி பெற்றவர் தான். ஆனால் பெண் செவ்வாய்ன்றதுனால பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். நான் செய்யறது தான் கரெக்டு அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்ப்பா. இந்த மாதிரியான விஷயங்கள் அவளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா 7 வருஷம் அவருக்கு வந்து விம்சோதரி திசையில் கொடுத்துருக்கு. அந்த 7 வருஷத்தில் அவர் நல்ல என்ன சொல்கிறது, வீடு மனை வாகனம், வீடு மனை நிச்சயமாக சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு பெரிய விஷயத்தை பண்ணுவார். அதனால் வந்து செவ்வாய் பகவான் நல்லபடியாக இருக்கணும். சுபர் சம்பந்தப்படணும். அவர் வந்து குருவனுடைய அணியில் இருக்கிறதுனால சுபர், அதாவது குருவனுடைய அணியில் இருக்கிறதுனால குரு, சந்திரன், சூரியன் இவாளுடைய சம்பந்தம் ஏற்பட்டதோ இல்லை அவர்களுடைய வீடுகளில் இருந்தாலோ இவருக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதனால் வந்து செவ்வாய் பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு வீடு மனை அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் பகவான் நல்லபடியாக இருக்கணும். சரி, இன்னைக்கு பார்த்தாலேனால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தேதி வந்து 28/6/2023. இதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும் கீழ். உங்களுக்கு வேண்டுமென்றால் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான பிறந்த தேதி, வருஷம், அது தவிர மாதம், date of birth, date, time, place, இது எல்லாத்தையும் கொடுத்தேனால் உங்களுடைய நேமோட உங்களுடைய ஜாதகம் கரெக்ஷன் பண்ணி போட்டுட்டு, அதை தவிர வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புக்திநாதன், அந்தரநாதன், சூக்ஷ்மநாதன் எப்படி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எளிய பரிகாரங்கள் என்ன கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைய தேதியான 28/6/2023 பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்றவர் வந்து செவ்வாய் பகவானே. ராசிக்கு 4ஆம் இடத்துல இப்போ கோல்சார பிரகாரம் வந்து நீச்சப்பட்டிருந்தாலும் சுக்கிர பகவானோட சம்பந்தம் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. சப்தமத்தில் வந்து உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். குருவின் பார்வையில் அமர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம். திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றம். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்திலே இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு 2ஆம் இடத்திலேயே வந்து புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பணவரவு நல்லபடியாக இருக்கும். செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கும். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் அமையிறது. சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கடன் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. இன்னைக்கு புதன்கிழமை வேறு, காலபைரவரை வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் மூன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதும் பெரிய விசேஷம். உங்களுக்கு பார்த்தாலேனா திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இன்னைக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வரும். திடீரென்று வெளியூர் வெளிநாடிலிருந்து நல்ல ஒரு யோகமான செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமாளை வணங்கிட்டு வர்றதும், ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும், கையில் வந்து ஒரு கிளிப்பச்சை கலர் வச்சுக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். கேதுவோட சம்பந்தம், தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதும், 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு சுபத்துவம் அடைகிறது. இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து பௌர்ணமி வேறு வருது. ஏன்னா தசமி ஆயிடுத்த பௌர்ணமி வருது. அதனால் அதாவது குருவும் வந்து சந்திரனை பார்க்கறதும், சந்திரனும் வந்து நல்ல சுபத்துவத்தோடு இருக்கிறதுனால எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நல்ல ஒரு வாகனத்தை வாங்கணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு உண்டு. புதுசாக வேலைக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், நந்தீஸ்வரரை வணங்கிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றம். உங்களுக்கு கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் துணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தாலேனால் சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு தோஷமுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 11ஆம் அதிபதியும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் நல்ல பண வரவு இருக்கும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்தால் குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால, அதுவும் வக்ர சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது. எதிர்பாலினத்தவரோட வந்து பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களை பொறுத்தவரையிலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை வணங்கிட்டு அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னியா ராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 2 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா யாருமே எதிரிகள் இருக்கவே முடியாது. நீங்கள் சொல்கிறத மட்டும் வேதவாக்காக கேட்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் குரு பார்க்கறதுனாலையும் நிச்சயமாக இன்னைக்கு திடீர் பண வரவு வந்து தேரும் உங்களுக்கு. பார்த்தலையானால் 2ஆம் இடத்தை வந்து தனஸ்தானத்தில் கணக்காரகனான குரு பகவானை பார்க்கிறார். சுக்கிர பகவானும் வந்து 11ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதாவது சுக்கிர பகவான் வந்து 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அவர் 11ஆம் இடத்துலையும், 11ஆம் அதிபதி வந்து சந்திர பகவான் அவர் 2ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் வணங்கிட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு சிகப்பு கலர் வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். பரிவர்த்தனையில் வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனால இன்றைக்கி எதை தொட்டாலும் உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக சிவப்பு கலர் கையில் வச்சுக்கிங்க, உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து நீச்சப்பட்டிருந்தால் அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் சுபத்துவப்படுறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால உடல்நிலையில் பாதிப்பு இருக்கக்கூடும். வண்டிகள் ஓட்டும்போது ஜாகிரதையாக ஓட்டுறது மிகவும் நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். தொழில் மூலியமாக செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி உண்டு. இருந்தாலும் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போடுறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும்.
தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவான் பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக பொறுமையாக எந்த ஒரு முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த 28ஆம் தேதி அமைய போகிறது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். திடீர் என்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை தொட்டாலும் பொன்னாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டு வர்றதும், அங்கே வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திர தானம் கொடுத்துட்டு வர்றது நல்ல விசேஷம். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல பேச்சு வாக்கு தனம் பேச்சு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஜாகிரதையாக பேசுறது நல்லது. யாருக்கும் வந்து கையெழுத்து போடுறது அந்த மாதிரி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இன்றைக்கி இருக்கார். 10ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையின் இருக்கிறதுனால தொழிலில் வந்து மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய சீனியர் மூலியமாக பாராட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், எதை தொட்டாலும் பிரச்சனை வரும். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மென்டலி வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து எந்த ஒரு காரியத்தையும் அடுத்தவங்க பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்களே எல்லாத்தையும் எடுத்து செய்வீங்க. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநிலங்களிலிருந்து உங்களுக்கு கல்விக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றதும், கையில் வந்து ஒரு டார்க் ப்ளூ, அதாவது நேவி ப்ளூ கையில் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மீனராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி வேறு, அதனால் செலவுகளும் அபரிமிதமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமன்றதுனால யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தோ ஏதாவது பிரச்சனையிலையோ தலையிட தேவையில்லை. யாராவது உங்களை வாயை புராண்டி பிரச்சனைக்கு இழுப்பாங்க. இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்றைக்கி நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் சன்னதியில் போய் வழக்கு ஏற்றிட்டு வர்றதும், ஒரு மஞ்சள் கலரில் வந்து ஒரு வஸ்திரம் வச்சுருக்கிறதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.